நீங்கள் அநேக காரியத்திற்காய் போராடி கொண்டிருக்கும் போது ஆண்டவர் பேசாம மௌனமா இருக்கிறாரு. ஆண்டவர் ஒரு பதில் தரலன்னு சொன்னா ஆண்டவர் உங்க பிரச்சனையை டீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆண்டவர் உங்க போராட்டத்தை டீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. நீங்க எந்த பிரச்சனையை ஆண்டவருக்கு முன்னாடி வைக்க நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் இருக்கிறார். சில வேளையில நம்முடைய பிரச்சனை இருக்கும் இடத்துல கர்த்தர் இருக்கிறார். அவர் நம்மை காண்கிற தேவன். ஆகார் ஆண்டவருக்கு ஒரு பெயர் தருகிறார், நீர் என்னை காண்கிற தேவன். இது எந்த சூழ்நிலையில ஆகார் வந்து ஆண்டவரை பார்த்து கொடுக்குறாங்கன்னா, துரத்தப்பட்ட ஒரு சூழ்நிலையில, வனாந்தரமான ஒரு பாதைக்குள்ள, எந்த விதமான வழியும் இல்லாம ஒரே ஒரு துருத்தியில தண்ணி கொண்டு வந்து அந்த அத்தனை தண்ணியும் இழந்ததுக்கு அப்புறம் ஆகார் கர்த்தருக்கு ஒரு நேம் தரா, அவர் என்னை காண்கிற தேவன். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 21வது அதிகாரம் 16வது வசனம். பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்தில் போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவ தூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்தில் தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். இந்த இடத்துல தேவ பிள்ளைகளே, ஆகார் ஆபிரகாமால துரத்தப்பட்டு ஒரு வனாந்தரமான சூழ்நிலைக்குள்ள கடந்து வராங்க. கடந்து வந்த சூழ்நிலையில என்ன செய்யறதுன்னு ஆகாருக்கு இதுக்கு மேல தெரியல. ஒரே ஒரு துருத்தி தண்ணியை மட்டும் ஆபிரகாம் கொடுத்து விடுறாரு. அதை குழந்தைக்கு கொடுக்கறாங்க. ஒரு கட்டத்துல அந்த துருத்தியில இருக்கிற எல்லா தண்ணியும் ஸ்பெண்ட் ஆகி ஒண்ணுமே இல்லாம எல்லாம் காலியான சூழ்நிலையில அந்த வனாந்தரத்துல அந்த வாலிப பையனுக்கு, அந்த 16 வயசு இருக்கும் இஸ்மவேலுக்கு அந்த காலத்துல, அந்த 16 வயசு இருக்கிற ஒரு பையனுக்கு தாகத்துக்கு தண்ணி இல்லாம வறண்டு போன ஒரு சூழ்நிலையிலே வனாந்தரத்திற்குள்ளே உட்கார்ந்து அழுந்து கொண்டு இருக்கிறாள். அவ அழுது கொண்டு சொல்றா, பிள்ளை சாகிறத இதுக்கு மேல என்னால பார்க்க முடியாது, இன்னும் கொஞ்சம் விட்டா என் பிள்ளை செத்துருவான்ப்பா, இன்னும் கொஞ்சம் தண்ணி கிடைக்கலன்னா என் குழந்தை மரிச்சிருவான், என் குழந்தைக்கு இதுக்கு மேல தண்ணி இல்லை. ஆனா இன்னைக்கு நான் இப்போ ஒரு முடிவு பண்றேன், இந்த குழந்தை சாகிறத மட்டும் நான் பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அம்பு பாயிற தூரத்துல கொஞ்சம் தள்ளி போய் ஆகார் அழுக துவங்குகிறாள். அந்த சூழ்நிலையிலே தேவனுடைய தூதன் ஒரு சப்தத்தை வெளிப்படுத்துகிறார், ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? சில வேளையில தேவ பிள்ளைகளே, நாம் வனாந்தரமான சில சூழ்நிலையில கடந்து போகும்போது எடுத்த உடனே ஆண்டவருடைய வெளிப்பாட்டை, எடுத்த உடனே ஆண்டவருடைய கரத்தை, எடுத்த உடனே கர்த்தருடைய அற்புதத்தை நம்மளால பார்த்திட முடியாது. ஒரு கட்டத்துல நம்ம வனாந்தரமான சில இடங்கள்ல வெறுமையாய் நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனா தேவன் தூதன் வந்து சொல்லுகிறார், ஆகாரே, பிள்ளை இருக்கும் இடத்திலே ஆண்டவர் பிள்ளையின் சப்தத்தை கேட்டார். எங்க இங்க அழுகிறது ஆகாரு, கதறது ஆகாரு, இந்த இடத்துல ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறது ஆகாரு. ஆனா ஆண்டவர் எங்க இருக்கிறார்னா பிள்ளை இருக்கிற இடத்துல கர்த்தர் இருக்கிறார். ஆகாரை நோக்கி வந்தது தேவதூதன். ஆனா கர்த்தர் எங்க இருக்கிறார்னா பிள்ளை கிட்ட போய் அமர்ந்திருக்கிறார். அநேக வேளையில தேவ பிள்ளைகளே, நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருப்போம், கதறி கொண்டிருப்போம். ஆண்டவரை நீங்க ஏதாவது செய்யுங்க, எப்படியாவது செய்யுங்க அப்படியெல்லாம் நம்ம கூப்பிடும் போது ஆண்டவருடைய மறு உத்தரவு நிறைய வேளையில தேவ பிள்ளைகளுக்கு கிடைக்காது. ஆண்டவர் பேசுகிற சில சப்தத்தை தேவ பிள்ளைகளால சில வேளையில கேட்க முடியாது. ஏன் தெரியுமா? ஆண்டவர் நம்மோடு பேசுவதற்கு முன்பாக அவர் நம்முடைய பிரச்சனைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் ஆகார பார்க்கிறதுக்கு முன்னாடி ஆகாருடைய பிரச்சனையை டீல் பண்றதுக்கு புறப்பட்டு போனார். ஆண்டவர் ஆகார வந்து பார்த்து விசாரிக்கிறதுக்கு முன்னாடி ஆகாருடைய பிரச்சனை என்னவோ அதை சந்திக்கும்படி கர்த்தர் கடந்து போனார். தேவ பிள்ளையே, இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் சில வேளையில உங்க இடத்துல பேசாமல் இருப்பது போல நீங்க காணப்படலாம். ஆண்டவருடைய சத்தத்தை நீங்க கேட்காம இருக்கலாம். நீங்க வனாந்தரத்தை அழுது கொண்டு இருக்கலாம். நீங்க பல திசைகள்ல கதறி கொண்டிருக்கலாம். ஆனா எந்த பக்கம் இருந்தும் ஆண்டவருடைய சத்தம் உங்களுக்கு கேட்காம இருக்கலாம் தேவ பிள்ளையே. ஆனால் ஒன்றை அறிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களிடத்தில் மௌனமா இருக்கிறார் என்று சொன்னால், நீங்கள் அநேக காரியத்திற்காய் போராடி கொண்டிருக்கும் போது ஆண்டவர் பேசாம மௌனமா இருக்கிறாரு, ஆண்டவர் ஒரு பதில் தரலன்னு சொன்னா ஆண்டவர் உங்க பிரச்சனையை டீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆண்டவர் உங்க போராட்டத்தை டீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. நீங்க எந்த பிரச்சனையை ஆண்டவருக்கு முன்னாடி வைக்க நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் இருக்கிறார். ஏன்னா ஆகார் அவ்வளோ கதறி கூப்பிட்ட போது கர்த்தர் ஆகாரை பார்த்தார் என்று வேதம் சொல்லவில்லை. பிள்ளை இருக்கும் இடத்திலே கர்த்தர் இருக்கிறார். சோ சில வேளையில நம்முடைய பிரச்சனை இருக்கும் இடத்திலே கர்த்தர் இருக்கிறார். சில இடத்துல நமக்கு பிரச்சனை இருக்கும், அந்த இடத்தை விட்டு நம்ம தள்ளி நின்று ஆண்டவரை கூப்பிட்டு கொண்டிருப்போம். ஆனா கர்த்தர் எங்க இருப்பார் தெரியுமா? நம்மோடு இருக்கிற தேவன், நம்முடைய பிரச்சனையின் நடுவில் இருக்கிறவர், அவைகளை மாற்றுகிறவர். சோ தேவன் முதலாவது காண்கிற தேவன் யார் தெரியுமா? நம்மை காண்பதற்கு முன்பாக நம்முடைய சூழ்நிலைகளை, நம்முடைய நெருக்கங்களை, நம்முடைய பாரங்களை, நம்முடைய அழுத்தங்களை, நம்முடைய போராட்டங்களை நம்முடைய சார்பிலே காண்கிற தேவன். அவர் நம்மை காண்கிற தேவன் நம்முடைய பிரச்சனைகள். இரண்டாவது ஆண்டவர் எதை பார்க்கிறார் தெரியுமா? ரெண்டாவது தேவன் காண்கிறதுனால ஆபிரகாம் வந்து இந்த பிள்ளைய, தாம் பெத்த பிள்ளைய கொடுத்து அனுப்பும் போது வெறும் ஒரு துருத்தியில தாங்க தண்ணியை கொடுத்து அனுப்புறாரு. ஆனா ஆண்டவர் வந்து துருத்திய அல்ல, துறவை திறக்கிறார். சில வேளையில ஆண்டவர் நமக்கு துருத்திய கொடுக்க மாட்டார், துறவை கொடுப்பார். ஆண்டவர் சின்னதை கொடுக்க மாட்டார், அது உருவாகிற ஊற்றுகளை நம்முடைய கைகளில் தருவார். நம்ம எதிர்பார்ப்போம் கொஞ்சம் தண்ணி. ஆகாருடைய எதிர்பார்ப்பு என்ன? கொஞ்சோண்டு தண்ணி கிடைச்சிராதா, என் மகன் கொஞ்சம் பிழைக்கிறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சிராதா? இன்னைக்கு நிறைய சமயம் சில சூழ்நிலை சாகிற சூழ்நிலையில இருக்கலாம் நீங்க தேவ பிள்ளைகளே. சில வேளையில இது வந்து மாமிசமான வறட்சி. ஆனா சில வேளையில நமக்கு ஆவிக்குரிய வறட்சி வரலாம். பிரதர், இந்த சூழ்நிலை நான் மடிந்து போகிற சூழ்நிலை, இதுக்கு மேல என்னால உயிர் பிழைக்கவே முடியாது பிரதர், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நான் வாழுகிறேன். ஆனால் தேவ பிள்ளையே, உனக்காக நீ எதிர்பார்க்கிற துறவை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். துருத்தியை தருகிறவர் அல்ல கர்த்தர், துறவை தருகிறவர். உடைய வாழ்க்கையில காண்கிற தேவன் யார் தெரியுமா? உடைய வாழ்க்கைக்கான துறவுகளை உண்டாக்குகிற தேவன், உடைய வாழ்க்கைக்கான துறவுகளை திறந்து தருகிற தேவன். ஆகார் கதறுகிறா, பிள்ளைய சாக முடிய பார்க்கணுமா? இந்த பிள்ளை இன்னைக்கு தண்ணி இல்லாம சாகுதா? எங்க 16 வயசு பையன் தண்ணி இல்லாம சாக கிடக்கிறான்னா சூழ்நிலை எந்த அளவுக்கு அந்த இடத்துல கடினமா இருந்திருக்கும், எந்த அளவுக்கு நெருக்கமா இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே கர்த்தர் கடந்து வந்து துறவை உண்டு பண்ணுகிற தேவன். சோ முதலாவது அவர் நம்மை காண்கிற தேவன் எந்த இடத்துல தெரியுமா? அவர் நம்மை காண்பதற்கு முன்பாக நம்முடைய பிரச்சனைகளை காண்கிறவர். இரண்டாவது, தேவன் நம்மை காண்கிறவர் எங்க தெரியுமாங்க? நம்முடைய தேவையில அவர் அதை கண்டு கொண்டிருக்கிறாருங்க. பிள்ளைக்கு தேவை கொஞ்சம் தண்ணி, ஆனா என் ஆண்டவர் திறக்கிறது ஒரு பெரிய துறவு. உங்க தேவைக்கு மிஞ்சி உங்களை காண்கிற தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்கள் சூழ்நிலைக்கு மிஞ்சி உங்களை காண்கிற தேவன் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்க போகிறார். மூன்றாவது, இந்த காண்கிற தேவன் நிமித்தம் நமக்கு வருகிற ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? இவ சொல்லுகிறா, பிள்ளை சாகிறத நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றா. ஆனா ஆண்டவர் பிள்ளை சாகிறத நீ பார்க்க வேண்டாமா, பிள்ளை வாழ்கிறத நீ பார்ப்ப. ஆண்டவர் நம்ம காண்கிறது ஏன் தெரியுமாங்க? சில சூழ்நிலையை நம்ம பார்க்கறதுக்கு பயப்படுவோம். ஏன்னா அது அழிஞ்சிரும், சேதப்பட்டுரும், அது ஒண்ணும் இல்லாம போயிடும். அப்படிப்பட்ட சிச்சுவேஷன்ல, அப்படிப்பட்ட யோசனையில நம்ம பார்ப்போம். ஆனா கர்த்தர் எப்படி பார்ப்பார் தெரியுமா? நீ அழிகிறத பார்க்கிற, நான் வாழ வைக்கிறத பார்க்கிறேன். நீ இன்னைக்கு சூழ்நிலையை பார்க்கிற, நான் எதிர்காலத்துல உன்னை ஆசீர்வதிக்கிறத பார்க்கிறேன். அந்த குழந்தை நல்லா இருக்கிறத பார்க்கிறேன். கர்த்தர் சொல்லுகிறார், எந்த பிள்ளை நீ பார்க்க முடியல, சாகிறத பார்க்க மாட்டேன்னு சொன்னையோ, அதே பிள்ளைய நான் வாழ்றத பார்க்க வைப்பேன். தேவ பிள்ளையே, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை காண்கிற தேவன், உன் சூழ்நிலைகளை ஆசீர்வாதமாய் மாற்றுகிற தேவன்.